Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 2 and Group 4க்கான Tamil test batch video தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இப்போ எக்ஸாமுக்கு நம்ம வந்து புதுசாக நான் ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கேன். ஸோ இல்லை நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கேன் அப்படின்ற ரெண்டு பேருமே வந்து இதில் கலந்துக்கலாம். ஸோ இதுக்கான கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ புதுசாக வரீங்க அப்படின்னா பிகினர்ஸாக இருக்கவங்க அவங்களுக்கான கிளாஸஸ் எல்லாமே வீடியோஸ் மூலமாக நம்ம கொடுத்துருவோம். ஸோ வீடியோஸ் மூலமாக கொடுக்கறதுனால ஈஸியாக நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துட்டு அழகாக ஒவ்வொன்றா வந்து ஈஸியாக வீடியோஸ் பார்த்து படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து ஏற்கனவே படிச்சுட்ருக்கேன், டெஸ்ட் பேட்ச் மட்டும் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இதில் டெஸ்ட் மட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து ரெண்டுமே உங்களுக்கான பாசிபிள் இதில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் இது வந்து எவ்வளோ நாள் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 90 நாள் டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஸோ 90 நாளுக்கான test batch plus study plan எல்லாமே வந்து தமிழுக்கானது உங்களுக்கு இதில் ஃபுல்லாகவே அடங்கிடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பொது தமிழ் டெஸ்ட் சீரிஸ். ஓகேங்களா? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் இருக்குது. இதுக்கேற்றது என்ன அப்படின்னா, உங்களை பெற்று எடுத்ததை விட ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக நீங்கள் வந்து உள்ளே போய் உட்காந்துட்டு ஒரு ஆர்டர் காப்பி வாங்கிட்டு வெளியில் வந்து அந்த ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அவங்க கையில் வாங்கி அந்த ஒரு நொடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நொடி வந்து தன்னை பெற்றெடுத்த அந்த நேரத்தை விட அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாம் அவங்களுடைய தாய். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆஸ்பிரண்ட்டாக இந்த டைலாக் வந்து இந்த குறள் வந்து நமக்கு இதுக்கு தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ வந்து நம்மளுடைய ஆர்டர் காப்பி வர்றதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், உழைக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கான தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து இதோடைய பேட்ச் டெஸ்ட்டு வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 1ஆம் தேதி அக்டோபர் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அக்டோபர் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் எத்தனை டெஸ்ட் இதில் இருக்கும் அப்படின்னா 45 டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது கொஷின்ஸ் வந்து எப்படி தரமாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொஷின்ஸ் இருக்கும் அந்த 3 டெஸ்ட்லேயும். ஸோ டோட்டல் கொஷின்னு பார்த்தோம் அப்படின்னா 2500 கொஷின் வந்து இதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ 2500 கொஷின் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எஃபோர்ட் போட்டு படிச்சிருப்பீங்க. எல்லா கொஷின்ஸும் உங்களுக்கு ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு கண்டிப்பான முறையில் இந்த பேட்ச் இருக்கும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஸோ இதோட பேட்ச் டீட்டெயில்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, டியூஸ்டே. ஸோ இது தேர்வு நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஈவினிங் 9 மணிக்கு உங்களுக்கான வினாத்தாள் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ காலையில் 9 மணி வரைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னா தேர்வை அட்டன் பண்ணிடணும். அட்டன் பண்ணிவிட்டு கூகுள் ஃபார்மில் நீங்கள் வந்து என்டர் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ என்டர் பண்ணிவிட்டு அதை வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட் உங்களுக்கு கொடுப்போம். இதுதான். ஸோ அப்போ டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட்டும் இருக்கும், முழு மாதிரி தேர்வு ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் என்ட்ரி பண்ணுறதை வச்சு நம்ம டெய்லி ரேங்க் லிஸ்ட் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மென்டாஸ் கிட்ட உங்கள்கிட்ட டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு தேர்வு எப்படி கொடுப்போம் அப்படின்னா PDF ஃபார்மேட்டில் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ வந்து நீங்கள் படிச்சுட்டு அப்போ டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ப்ளஸ் இன்னொரு நாள் படிக்கும் போதும் அதே PDF நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ குறிப்பிட்ட நேரத்தில் வந்து தேர்வு எழுதி மதிப்பெண்களை என்ட்ரு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ரேங்க் லிஸ்ட்டில் வந்து இடம் பெறுவாங்க. மற்றவங்க வந்து ரேங்க் லிஸ்ட்டில் நேம் வராது லேட்டாக அட்டன் பண்ணுறவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வில் வந்து கலந்துக்கிறவங்களுக்கு லாஸ்ட் 5 வருஷத்துக்கான TNPSC Group 2 and Group 4க்கான question paper, previous year question paper நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? So previous year question paper நீங்கள் யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா வினாத்தாள் தொகுப்பை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? பயன்படுத்தி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ப்ரீவியஸ் இயரில் இப்படி வந்திருக்கு, அப்போ நம்ம இந்த ஏரியாவில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும்.
இந்த ஏரியா நம்ம இன்னும் படிக்காமல் இருக்கோம் அப்படின்றது நல்ல அனலைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கான டெஸ்ட் ஷெடியூல் அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான். ஓகேங்களா? ஸோ அக்டோபர் 1ஆம் தேதி 6ஆம் வகுப்பு முதல் பருவம் 50 கொஷின்ஸ். ஸோ அக்டோபர் 3ஆம் தேதி 6ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம் 50 கொஷின். 6ஆம் வகுப்பு மூன்றாம் பருவத்து இரண்டாம் பருவம் முடிந்த மூன்றாம் பருவம் 5ஆம் தேதி. 7ஆம் தேதி வந்து 6ஆம் வகுப்பு முழுவதும் தேர்வு. ஓகேங்களா? அடுத்தது 9ஆம் தேதி வந்து 7ஆம் வகுப்பு முதல் பருவம், 11ஆம் தேதி 7ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம், 13ஆம் தேதி 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம், 15ஆம் தேதி வந்து 7ஆம் வகுப்பில் முழுவதும் தேர்வு வந்து உங்களுக்கு நடைபெறும். 17ஆம் தேதி வந்து 8th தமிழில் 1வது இயலும் 2வது இயலும் தேர்வு. 19ஆம் தேதின்னு பார்த்தோன்னா 8th தமிழில் இருக்கக்கூடிய 3வது இயல் மற்றும் 4வது இயல் தேர்வு. 21ஆம் தேதி வந்து 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 5 மற்றும் 6ஆம் இயல் தேர்வுகள். அடுத்து 23ஆம் தேதி 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 7வது இயல் மற்றும் 8வது இயல். 25ஆம் தேதி 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 9வது இயல் மட்டும். 27ஆம் தேதி 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட். 29ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோன்னா 9ஆம் வகுப்பில் முதல் 2 இயல்கள். 1ஆம் தேதி அதாவது நவம்பர் மாதம் 1ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோன்னா 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 3 4வது இயல். 3ஆம் தேதி 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 5 6ஆம் இயல்கள். 5ஆம் தேதி வந்து 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 7வது இயல் மற்றும் 8வது இயல். 7ஆம் தேதி பார்த்தோன்னா 9ஆம் வகுப்பில் 9வது இயல் மட்டும் தேர்வு. 9ஆம் தேதி வந்து உங்களுக்கு 9th full test முடிஞ்சிடும். 11ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோன்னா 10ஆம் வகுப்பில் 1ஆம் இயல் மற்றும் 2ஆம் இயல் தேர்வு. 13ஆம் தேதி 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 3 மற்றும் 4ஆம் இயல் தேர்வு. 15வது தேதி வந்து 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 5 மற்றும் 6வது இயல் தேர்வு. 17ஆம் தேதி வந்து 10ஆம் இயல் வகுப்பில் இருக்கக்கூடிய 7 மற்றும் 8ஆம் இயல்கள் தேர்வு. 19வது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் வகுப்பில் 9வது இயல் மட்டும் தேர்வு. ஸோ 21ஆம் தேதின்னு பார்த்தோன்னா 10ஆம் வகுப்பில் தமிழ் டெஸ்ட்டு ஃபுல்லாகவே டெஸ்ட்டு. 23ஆம் தேதி வந்து 11th வந்து ஃபஸ்ட்டு 2 இயல்கள் தேர்வு. 25ஆம் தேதி 11th 3வது இயலும் 4வது இயலும் தேர்வு. 27ஆம் தேதி 11th 5th இயல் மற்றும் 6th இயல் தேர்வு. 29ஆம் தேதி 7வது இயல் மற்றும் 8வது இயல். அடுத்து 1 டே கேப் விட்டுட்டு உங்களுக்கு 1ஆம் தேதி ஃபுல் டெஸ்ட் வந்து நடக்கும் 11th Tamil. 3ஆம் தேதி 12ஆம் வகுப்பில் முதல் 2 இயல்கள். 5ஆம் தேதி 3ஆம் இயலும் 4ஆம் இயலும். 7ஆம் தேதி 5வது இயலும் 6வது இயலும். 9ஆம் தேதி 7வது இயலும் 8வது இயலும். ஸோ வந்து இதில் பார்த்தோம்னா இடையில ஒவ்வொரு நாள் கேப் விட்டு தான். ஓகேங்களா? ஏன்னா மொத்தம் 2 இயல் தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ 11th first இயலோ செகண்ட் இயலோ டெஸ்ட்னா உங்களுக்கு 22ஆம் தேதியும் 23ஆம் தேதியும் 2 நாள் கேப் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு இயல் படித்தா கூட இந்த டெஸ்ட்டை உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ 11ஆம் தேதின்னு பார்த்தோம் அப்படின்னா 12th Tamil full test. 13ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நியூ புக்கு ஃபுல் டெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த ஃபுல் டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு 100 கொஷின்ஸ் வந்து வழங்கப்படும். ஓகேங்களா? TNPSC எப்படி கேட்பாங்களோ அந்த 100 கொஷின்ஸ் மாதிரி வழங்கப்படும். 15ஆம் தேதின்னு பார்த்தோம் அப்படின்னா 6th தமிழில் ஓல்டு புக் டெஸ்ட்டு. 17ஆம் தேதி 7th Tamil old book. 19ஆம் தேதி 8th Tamil old book. 21ஆம் தேதி 9th Tamil old book. 23ஆம் தேதி 10ஆம் வகுப்பு தமிழ் ஓல்டு புக்கு. ஸோ 25ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோன்னா 11th old புக்கும் 12th old புக்கும். ஸோ ஓல்டு புக்கில் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஏரியாஸ் மட்டும் 11th and 12th cover பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 28ஆம் தேதி உங்களுக்கான முழு மாதிரி தேர்வு 1 ப்ளஸ் 29ஆம் தேதி முழு மாதிரி தேர்வு 2ம் நடைபெறும். ஓகேங்களா? ஸோ வந்து இங்கே முழு மாதிரி தேர்வு 2ம் ப்ளஸ் ஃபுல் புக்கு சேர்த்து, ஓகேங்களா? ஸோ வந்து நியூ புக்கில் ஃபுல் புக்காக சேர்த்து அங்கே ஒரு முழு மாதிரி தேர்வும், மொத்தம் 3 முழு மாதிரி தேர்வுகள் வந்து உங்களுக்கு இதில் கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து 3 முழு மாதிரி தேர்வுகள் இருக்கும். ஸோ வந்து லிங்க்கில் நம்மளோட டெஸ்கிரிப்ஷனில் Telegram channel இருக்கும். ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வந்து வரும்போது அதில் போஸ்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்ததோட டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து உங்களுக்கு பொது தமிழுக்கான கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா 249 உங்களுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் ஜிபே ஆர் ஃபோன்பேயில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ பே பண்ண வேண்டிய நம்பர் அப்படின்னு பார்த்தோன்னா 6381249063 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணணும். பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஜாயின் தமிழ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி போடுங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கீங்களோ அந்த நேமை வந்து மென்ஷன் பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ வேறு எதுவும் இந்த பேட்ச் சம்மந்தமாக உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போதோ இல்லை பேமெண்ட் பண்ணிட்டோ உங்களுக்கு 1 ஹவருக்குள்ளே நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஒரு மணி நேரமாச்சும் அட்லீஸ்ட் ஆகும். ஸோ ரிப்ளை வரல அப்படின்றத யோசிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணாலோ இல்லை நீங்கள் கால் பண்ணாலோ அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த சம்மந்தமாக என்ன டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் நம்ம ரிப்ளை பண்ணுவோம். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வேறு எந்த டவுட் இருந்தாலும் கேட்கலாம். ஓகேங்களா? So thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.